சியாம்நகரக்காடு சாதாரண காடு அல்ல, உயிருடன் துடிக்கும் ஒரு மந்திர உலகம் போலிருந்தது. காலையில் பொன்னிற ஒளியை சிதறவிட்ட விரிந்த மரக்கிளைகள் மாலை நேரத்தில் நீல மேகங்களோடு ரகசியம் பேசும். அடர்ந்த பச்சை இலைகள் காற்றோடு ஆடி இசை பாட, வண்ணத்துப் பூச்சிகள் ரத்தினங்கள் போல் பறந்து விளையாடின. நீரோடைகள் வெள்ளிக்கோடுகளாக குலுங்க, இரவை வரவேற்கும் தீப்பெட்டிகள் நட்சத்திரங்களாக பறக்கின்றன. அந்த காட்டின் ஒவ்வொரு மூலையும் தனக்கே உரிய அழகைக் கொண்டது. ஒலி, வாசனை, நிறம் அனைத்தும் சேர்ந்து ஒருவரை வசப்படுத்தும் ஒரு மர்ம ராஜ்யத்தை உருவாக்கியது. அந்த காட்டில் நீலகண்டன் என்ற சிறுத்தை வாழ்ந்தது. அதன் சோம்பேறித்தனத்திற்கு அளவே இல்லை. வேட்டையாடச் செல்லாமல் அது மற்ற விலங்குகள் மறைத்து வைத்த உணவையும் மரத்தில் உள்ள பறவைகளின் முட்டைகளையும் திருடுவதையே வழக்கமாகக் கொண்டிருந்தது. நீலகண்டன் மீது புகார் அளித்த விலங்குகளை வனராஜாவான ஷேர்ராஜ் எச்சரித்து அனுப்பினார். ஆனால் நீலகண்டனின் குணம் மாறவில்லை. ஒரு நாள் நீலகண்டன் ஓநாயின் குகைக்குப் போய் அங்கிருந்த உணவை திருடிக்கொண்டு ஓடியது. இதனைக் கண்ட ஓநாய் சிங்கராஜாவிடம் போய் முறையிட்டான்.
அரசே, நீலகண்டன் என்னுடைய குகையிலிருந்து உணவை திருடிக் கொண்டு ஓடினான். நான் என்னுடைய இரண்டு கண்களாலேயும் பார்த்தேன் அரசே. எனக்கு நீதி வேண்டும்.
நீ போய் நீலகண்டனை அழைத்துக் கொண்டு வா.
ஓநாய் நீலகண்டனை போய் அழைத்து கொண்டு சிங்கராஜாவின் முன் நின்றான். திருட்டு நிரூபிக்கப்பட்டதால் ஷேர்ராஜ் சினங்கொண்டு,
நீலகண்டா, உனக்கு மரண தண்டனை அளிக்கும் முன் ஒரு வாய்ப்பு தருகிறேன். உன்னுடைய சோம்பேறித்தனமும் திருட்டும் நீங்கும் வரை நீ காட்டு எல்லைக்கு வெளியே சென்று தனியே வாழ வேண்டும். மீண்டும் வந்து திருடினால் உன்னை கொல்வேன்.
என்று தீர்ப்பளித்தார். காட்டை விட்டு வெளியேறிய நீலகண்டன் ஓர் நகரத்தின் ஒதுக்குப்புறத்தில் சென்றபோது ஒரு பழைய புத்தகம் ஒன்று கீழே கிடப்பதைக் கண்டான். அதை எடுத்து பிரித்துப் பார்த்தபோது அதில் நிறைய மாயாஜால வித்தைகள் செய்யக்கூடிய மந்திரங்கள் எழுதப்பட்டிருந்தன. அதை வாசித்து அவன் கற்றுக்கொள்ளத் தொடங்கினான். பொருட்கள் மறையும் ஒரு மாயாஜால மந்திரத்தை கற்றுக்கொண்டான்.
மிங்கா மிங்கா மாயா. இதோ என் சோம்பேறித்தனத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வு. இனி நான் உழைக்கவே தேவையில்லை.
என்று குதூகலித்தான்.
<laughs>
மந்திரத்தை கற்றுக்கொண்டு நீலகண்டன் மீண்டும் சியாம்நகர் காட்டிற்குள் நுழைந்தது. ஆனால் நேரில் வந்து உணவை திருடினால் ஷேர்ராஜிடம் மாட்டிக்கொள்வோம் என்று அஞ்சியது. உடனே அது ஒரு திட்டத்தை தீட்டியது. ஒரு பெரிய பழைய ஆலமரத்தின் பின்னால் மறைந்திருந்து மந்திரத்தைச் சொன்னான்.
மிங்கா மிங்கா மாயா.
அவ்வழியே உணவை சுமந்து சென்ற விலங்குகளின் கைகளில் இருந்த உணவு மாயமாய் மறைந்தது. பசியுடன் உணவை கவ்விக்கொண்டு பறந்த காகத்தின் உணவு மாயமாய் மறைந்தன.
ஐயோ, என் உணவு!
குள்ளநரி ஆசையாகப் பிடித்துக் கொண்டு வந்த மீனை உண்ணாமல் அதனை பார்த்து சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் மீன் காணாமல் போய்விட்டது.
ஐயோ, என் உணவு எங்கே போயிற்று? இது ஏதோ பேயின் வேலை.
என்று அலறி அடித்து ஓடியது. நீலகண்டன் இதைக் கேட்டு மகிழ்ந்தான்.
பேய் என்று சொன்னால் இந்த முட்டாள் விலங்குகள் பயந்து எனக்கே உணவு கொண்டு வந்து தரும். <laughs>
என்று நினைத்து அதுவே மரத்தின் உச்சியிலிருந்து குரலை மாற்றிக்கொண்டு கரகரப்பான குரலில் கத்தியது.
அட முட்டாள் விலங்குகளே, நான் இந்த மரத்தில் வாழும் நிஜமான பசித்த பேய். எனக்கு பலகாலமாக கடுமையான பசி. இனிமேல் தினமும் மாலை சூரியன் மறைவதற்கு முன் நீங்கள் வேட்டையாடும் உணவின் பெரும் பகுதியை கொண்டு வந்து இந்த மரத்தின் அடியில் வைக்க வேண்டும். யாரும் என்னை பார்க்க முயலக்கூடாது. என் பேச்சை மீறி ஏதாவது செய்ய நினைத்தால் உங்களில் ஒவ்வொருவரையும் நான் மாயமாய் மறைத்துச் சாப்பிடுவேன்.
என்று மிரட்டியது. பயந்து போன விலங்குகள் தினமும் உணவை கொண்டு வந்து மரத்தடியில் வைத்துவிட்டுச் சென்றன. நீலகண்டன் இரவில் விலங்குகள் வைத்துவிட்டுச் சென்ற உணவை வயிறு நிரம்பச் சாப்பிட்டுவிட்டு பகலில் மரத்தின் உச்சியிலேயே படுத்து உறங்கியது. நாட்கள் பல ஓடின. விலங்குகள் உணவை தேடுவதில் சோர்வடைந்தன. அவர்கள் ஷேர் ராஜிடம் சென்று கண்ணீருடன் முறையிட்டனர்.
மகாராஜா, நாங்கள் அந்த சோம்பேறி சிறுத்தையிடமிருந்து தப்பினோம். இப்போது இந்த பசித்த பேயிடம் மாட்டிக்கொண்டு தவிக்கிறோம். எங்களை காப்பாற்றுங்கள் அரசே. <laughs>
என்று கதறி அழுதார்கள். ஷேர்ராஜ் அமைதியாக,
அந்த பேயின் பெயர் என்ன?
அந்த பேயின் பெயர் தெரியவில்லை அரசே. அது எங்களை மிரட்டி தினமும் உணவு கேட்கிறது.
சரி, நான் ஒரு திட்டம் சொல்கிறேன். நாளை மாலை உணவை எடுத்துச் செல்லும்போது அந்த மரத்தின் அடியில் நீங்கள் ஒரு பெரிய நீர் நிரம்பிய அகன்ற பாத்திரம் ஒன்றை வையுங்கள். அது பேயாக இருந்தால் தண்ணீரை பார்த்து அஞ்சாது.
ஆனால் அந்த பேய் யார் என்பது எனக்குத் தெரியும்.
சரி அரசே, நீங்கள் சொன்னது போல் நாம் செய்கிறோம்.
மறுநாள் மாலை விலங்குகள் வழக்கம் போல் உணவையும் ஷேர்ராஜ் சொன்னது போல் ஒரு பெரிய நீர் நிரம்பிய பாத்திரத்தையும் மரத்தடியில் வைத்தன. பிறகு அனைவரும் சற்று தூரத்தில் மறைந்திருந்து பார்த்துக் கொண்டிருந்தார்கள். சற்று நேரத்தில் நீலகண்டன் மெதுவாக மரத்தில் இருந்து இறங்கி வந்தது. உணவைச் சாப்பிடுவதற்கு முன் அது நீர் நிரம்பிய பாத்திரத்தை உற்றுப் பார்த்தது.
இது தண்ணீர்தானே? பேய்க்கு தண்ணீர் எதற்கு? இந்த முட்டாள் விலங்குகள் எதற்கு தண்ணீரை வைத்துள்ளார்கள்?
என்று நினைத்தபடி அந்த நீர் பாத்திரத்தின் அருகில் சென்று சிறுத்தை அந்த நீர் பாத்திரத்தை ஆவலாக எட்டிப் பார்த்தபோது தண்ணீரில் அதன் பிம்பம் தெளிவாகத் தெரிந்தது. பேயின் பிம்பத்துக்குப் பதிலாக தன் சொந்த உருவத்தைக் கண்டதும் நீலகண்டன் அதிர்ச்சியில் உறைந்தான். அப்போது மறைந்திருந்த ஷேர்ராஜ் கர்ஜித்தபடி வெளியே வந்தார்.
நீலகண்டா, ஒரு பேயின் பிம்பம் தண்ணீரில் தெரியாது. ஆனால் நீ ஒரு சோம்பேறிச் சிறுத்தை. உன் பிம்பம் தெளிவாகத் தெரிந்தது. எவ்வளவு சாமர்த்தியமாக எங்களை ஏமாற்றினாய்!
என்று கோபத்துடன் கூறினார். தன் தந்திரம் அம்பலமானதை அறிந்த நீலகண்டன் நடுங்கிப் போய்
மன்னித்து விடுங்கள் அரசே, இனிமேல் நான் இவ்வாறு செய்ய மாட்டேன்.
உனக்கு மன்னிப்பே கிடையாது நீலகண்டா. ஆனால் நீ திருடிய எல்லா நாட்களையும் கணக்கில் எடுத்துக்கொள். இனி தினமும் நீ வேட்டையாடும் உணவின் பாதியை மற்ற விலங்குகளுக்குக் கொடுக்க வேண்டும். இந்த தண்டனை உன் சோம்பேறித்தனம் முற்றிலும் நீங்கும் வரை தொடரும்.
என்று கட்டளையிட்டார். அந்த நாள் முதல் நீலகண்டன் சோம்பேறித்தனத்தை கைவிட்டு தன் உழைப்பின் மூலம் மட்டுமே தன் பசியைப் போக்கிக் கொண்டது.
மாயமும் ஏமாற்றமும் சில நேரங்களில் வெற்றியைப் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவை ஒருவரை அவன் சொந்த மனிதத்துவத்திலிருந்து தூரமாக்கும். உழைப்பால் கிடைக்கும் மகிழ்ச்சிதான் உண்மையான மகிழ்ச்சி. பிறருக்கு துன்பம் ஏற்படுத்தி பெறப்படும் சுகம் ஒரு நொடியின் நிழலே. நேர்மை, முயற்சி, உழைப்பு இவைதான் ஒரு நிலையான மற்றும் மரியாதையான வாழ்க்கையின் உண்மையான அடித்தளங்கள்.
ஹாய் நண்பர்களே, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் ரெயின்போ டிவி குடும்பத்தோட சேருங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.